கோவை சுந்தராபுரம் பகுதியில் எழுபதாயிரம் சதுர அடியில் வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான சேரா ஹோம்ஸ் ஜங்ஷன் துவக்கம் திறப்பு விழாவில் பிரபல நடிகர் அசோக் செல்வன் மற்றும் நடிகை பிரியா வாரியர் பங்கேற்பு வானர் பர்னிஷிங்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் புதிய சில்லறை விற்பனை முயற்சியாக சேரா ஹோம்ஸ் ஜங்ஷன் என்னும் பிரம்மாண்ட வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான விற்பனை மையம் கோவை சுந்தராபுரத்தில் துவங்கப்பட்டது எழுபதாயிரம் சதுரடியில் வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்தையும் ஒரே கூறையின் கீழ் வழங்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள இதற்கான துவக்க விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது சேரா ஜங்ஷன் நிர்வாக இயக்குநர் ஜோஸ் டைசன் மார்ச்சின் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக பிரபல திரைப்பட நடிகர் அசோக் செல்வன் மற்றும் நடிகை பிரியா வாரியர் ஆகியோர் கலந்து கொண்டனர் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த விலையில் தரமான பொருட்களை வழங்கும் வகையில் துவங்கப்பட்டுள்ள சேராஹோம்ஸ் ஜங்ஷன் குறித்து அதன் தலைமை செயல் அதிகாரி ஜோர்ஜ் மார்ஷல் கூறுகையில் சேரா ஹோம்ஸ் ஜங்ஷன் மையம் வீட்டு உபயோக தேவைகள் அனைத்திற்கும் ஒரே இடமாக திகழும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் இங்கு வீடு மற்றும் அலுவலகங்களுக்கு தேவையான பர்னிச்சர்ஸ் மெத்தைகள் மற்றும் வாஷிங் மிஷின் பிரிட்ஜ் டிவி மொபைல்கள் லேப்டாப்புகள் போன்ற மின்சாதன பொருட்கள் ஹோம் அப்ளையன்சஸ் வகைகளாக சமையலறை சாதனங்கள் பிளாஸ்டிக் உபயோகப் பொருட்கள் டைல்ஸ் சானிட்டரி பொருட்கள் என அனைத்தும் குறைந்த விலையில் சிறந்த தரத்துடன் இங்கு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் குறிப்பாக திறப்பு விழா சலுகையாக ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் அதிகமாக கொள்முதல் செய்தால் தங்கம் மற்றும் வெள்ளி நாணயம் இலவசமாக வழங்குவதாக தெரிவித்த அவர் வாடிக்கையாளர்களுக்கான ஸ்லோகன் போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு புதிய கார் பரிசாக வழங்க உள்ளதாக அவர் கூறினார் நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன் அவங்க ரெண்டு பேரும் ஹலோ கோயம்புத்தூர் மக்களுக்கு வணக்கம் திஸ் இஸ் சச் அண்ட் எக்ஸைட்டிங் டே இன்னைக்கு சேரா ஹோம் ஜங்ஷனோட ஃபர்ஸ்ட் லான்ச் எங்களோட ஃப்ளாக்ஷிப் ஸ்டோரோட ஃபர்ஸ்ட் லான்ச் குறிச்சி சுந்தராபுரமில் ஸோ இந்த ஸ்டோர் பார்த்தீங்கன்னா செவன்டி தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ரீட்டைல் காப்பட் ஏரியா கொண்ட ஸ்டோர் எங்களுக்கு தெரிஞ்ச இது வந்து தமிழ்நாட்டில் ஒன் ஆஃப் தி லார்ஜஸ்ட் மல்டி கேட்டகரி ஹோம் ஸ்டோர் இந்த மாதிரி ஒரு ஐடியா வந்து மாட்டன் குரூப்பில் நாங்கள் டிஃப்ரெண்ட் ஃபீல்ஸில் இருக்கோம் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கோம் ரியல் எஸ்டேட்டில் இருக்கோம் எஜுகேஷனில் இருக்கும் ஹாஸ்பிட்டாலிட்டியில் இருக்கோம் ஸ்டீல்ஸில் இருக்கோம் வின்ஸில் இருக்கோம் பட் திஸ் இஸ் எ நியூ வெஞ்சர் பை சேர்மேன் செகண்ட் சார் மிஸ்டர் மார்ட்டின் இந்த வெஞ்சர் ஐடியா வந்தது வந்து தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல எல்லாமே கிடைக்கிறதுக்கான ஒரு ஹோமுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கிற ஒரு ஸ்டோர் கான்செப்ட் இல்லை நாங்கள் அந்த ஸ்டோர் கான்செப்ட்டை புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் இதை மக்கள் கண்டிப்பாக வரவேற்க வரவேற்பாங்கன்னு நம்புகிறோம் ஏ டு செட் ஃபர்னிச்சர் எலக்ட்ரானிக்ஸ் யூட்டென்சில்ஸ் டெக்கர்ஸ் ஹோம் யூட்டிலிட்டிஸ் பில்லோஸ் மேட்ரஸ்னு ஒரு வீட்டுக்கு தேவையான அனைத்துமே நம்ம ஸ்டோரில் கிடைக்கும் இந்த ஸ்டோரோட கேம்பஸ் மொத்தம் பன்னெண்டு ஏக்கர் இந்த ஸ்டோரோட சிறப்பு என்னென்னா நம்ம ஸ்டோருக்கு ரீட்டைல் ஸ்டோருக்கு பின்னாடியே மேனுஃபேக்சரிங் பிளான்ஸ் இருக்குது சோஃபா ஃபேக்ட்ரி சாலிடுட் ஃபேக்ட்ரிலாம் இருக்குது நம்ம தயாரிக்கிற பொருளை மக்கள் பார்வைக்கு நாங்கள் கொண்டு போகிறோம் அவங்களும் வந்து பார்க்கலாம் ப்ரொடக்ஷன் எப்படி போய்ட்டுருக்குன்னு அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்ட் நம்ம ஸ்டோர்லேயே வச்சு விக் விற்கிறோம் பேலன்ஸ் உள்ள ப்ராடக்ட்ஸ் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள டீலருக்கு சப்ளை பண்ணுறோம் ஸோ இதுதான் இந்த ஸ்டோரோடய ஐடியா ஒரு நூற்றம்பதுலேருந்து நூற்றி அறுபது கார் வந்து இங்கே ஹேசல் ஃப்ரீயாக பார்க் பண்ணி மக்கள் ஃப்ரீயாக வந்து ஷாப் பண்ணிவிட்டு போகலாம் லான்ச் ஆஃபராக ஒரு மாரதிதி எக்ஸ்பிரஸ் ஆஃப் கார் கொடுக்குறோம் ஒரு ஸ்லோகன் கான்டெஸ்ட் நடத்தி அந்த காண்டஸ்ட்டில் ஜெயிக்கிற ஃபேமிலிக்கு அதாவது ஒரு ரூபாய்க்கு மேலே பில் பண்ணுற எல்லா ஃபேமிலிஸுக்கும் அந்த ஸ்லோகன் கான்டெஸ்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுற தகுதி இருக்குது ஸோ அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் எழுதுகிற ஸ்லோகனில் சிறப்பான ஸ்லோகனை செலக்ட் பண்ணி ஒரு மாரதி எக்ஸ்பிரஸ் ஆஃப் கார் கொடுக்குறோம் இந்த வீக்கெண்டு வரைக்கும் லான்ச் ஆஃபராக இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா கஸ்டமர்ஸுக்கும் தங்க நாணயமும் பரிசாக கொடுக்குறோம் எல்லா டாப் பிராண்ட்ஸும் அவங்களோட ஆஃபர்ஸை பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க எல்ஜி கம்பெனி பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே முதல் முறையாக நூறு இன்ச் ஹண்ட்ரட் இன்ச் க்யூ டெக்னாலஜி டிவி நேற்று லான்ச் பண்ணியிருக்காங்க அதோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து ஒம்போது ரூபா அதை நம்ம ஸ்டோரில் ஏழு லட்சத்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம் கால் லட்சம் ரூபா டிஸ்கவுண்ட் ப்ரைஸோடு வாங்கலாம் ஹையர் பிராண்டு வந்து எயிட்டி ஃபைவ் இன்ச் மினி எல்இடி டெக்னாலஜியோட ஒரு டிவி லான்ச் பண்ணியிருக்காங்க இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் பண்ணியிருக்காங்க அந்த டிவியோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து நாலு லட்ச ரூபா நம்ம ஸ்டோரில் இந்த வீக்கெண்ட் சண்டே வரைக்கும் அதோடய ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் அந்த ப்ரைஸில் லான்ச் ஆஃபராக அவங்க கொடுக்குறாங்க பட்டர்ஃப்ளை ஸ்டவுஸ் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே முதல் முறையாக த்ரீ ஸ்டார் ரேட்டிங்கோட நம்ம ஸ்டோரில் தான் அறிமுகப்படுத்துகிறோம் இந்த மாதிரி மல்டிபிள் ப்ராண்ட்ஸ் மல்டிபிள் ஆஃபர்ஸோடு இருக்காங்க பொதுமக்கள் அனைவரும் வந்து எங்கள் ஸ்டோரை விசிட் பண்ணி எங்களையும் சப்போர்ட் பண்ணணும் அவங்க வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கி வேண்டி விரும்பி பயனடையும் நன்றி எல்லாருக்கும் வணக்கம் முடிஞ்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஆக்சுவலி இவ்வளோ கிராண்டா இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல இப்போ ஷோரூம் பார்த்ததுக்கு இவ்வளோ கிராண்டா இருக்கு அப்புறம் க்ரௌட் எல்லாமே அண்ட் லைக் செட் எல்லாமே ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு சவுண்ட்ஸ் வெரி வெரி நைஸ் நான் ஆக்சுவலி லாஸ்ட் இயர் தான் இண்டிபென்டன்டா ஐ மூவ் அவுட் அண்ட் ஐ யு நோ செட்டப் மை ஓன் பிளேஸ் என்னோடய வீடு அப்புறம் அதில் டெக்கோர் எலக்ட்ரானிக்ஸ் குரோஸ்ரி எல்லாமே அதுக்கு எப்படி இருக்குன்றது இப்போ தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன் ஸோ பீப்புள் லைக் மீ ஐ ஃபீல் லைக் திஸ் இஸ் குவான்ட் பி அ கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபர்ஸ்ட் எல்லாமே ஒரே இடத்துல ஷாப் பண்ணி முடிச்சு நிம்மதியாக வீட்டுக்கு போகலாம் அந்த மாதிரி ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஆஃபர்ஸ் இருக்குது அண்ட் அவங்க சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு ஆக்சுவலி மேனுஃபேக்சரிங் எப்படின்றது க்ரவுட் கூட பார்க்குற மாதிரி அவங்க அரேஞ்ச் பண்ணுறாங்க அந்த மாதிரி சொன்னாங்க விச் இஸ் விச் இஸ் வெரி நியூ அண்ட் எக்ஸைட்டிங் ஸோ எல்லாத்துக்குமே ஆல் தி பெஸ்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த சீரா ஹோம்ஸோட ஒரு பாட்டாக முடிஞ்சதில் தேங்க்யூ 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 ஸோ மச் எல்லாருக்கும் வணக்கம் கோவை மக்களுக்கு வணக்கம் கோவை வந்து என்னோட சொந்த ஊரு தான் ஈரோடு எல்லாருமே இங்க இருக்காங்க நிறைய ஆஃபர்ஸ் வரும் சில பிராண்டோட தான் நம்ம ஆத்மாத்மா அசோசியேட் ஆசைப்படுவோம் அந்த மாதிரி சேரா ஹோம் ஜங்ஷனோட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எழுபதாயிரம் ஸ்கொயர் பீட்ல ஒரே இடத்துல எல்லாமே கிடைக்கிற மாதிரி நான் வந்து அப்ராட்ல தான் உண்மை சொன்னால் அப்ராட்ல தான் பார்த்துருக்கேன் நான் சென்னையிலே இந்த மாதிரி ஒரு இடம் பார்த்தது இல்லை ஸோ இது ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டம் ஒரு பெருமையான விஷயம் கோயம்புத்தூருக்கு ஸோ ஜார்ஜ் பிரதருக்கு டைசன் பிரதருக்கு மற்ற ஃபேமிலிக்குமே என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் நான் உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அசோசியேட் ஆறுதல மெயினாக இன்னொரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வாழ்வரை கலன்கள்னு போட்டிருக்காங்க நான் பார்த்ததில்ல அதை தமிழ்ல வந்து ஃபர்னிச்சரை வந்து கலன்கள் அரைக்கலன்கள் கலன்கள்னு சொல்றது வந்து நம் வாட்டி ஒரு ஸ்டோர்ல பாக்குறேன் எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் இது மென்மேல வளரணும் இத நானும் சேர்ந்து